வணக்கம், நான் பிஜிலி. இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா மகாமகம் திருவிழா நடந்துகிட்ருக்கு. இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா போன மாதம் அமாவாசையோட வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அரசாங்கம் சொன்னது கம்மியாக தான் சொன்னாங்க. ஆனால் தகவலின் அடிப்படையில் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இப்போ நேற்றும் பார்த்திங்கன்னா, நேற்று நைட்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் மகாமகத்துக்கு கிளம்புனவங்க, அதாவது ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டதாக சொல்லி போய் மக்கள்லாம் உள்ள கூடி ஏற முடியாமல், ஏறினவங்க இறங்க முடியாமல், அதாவது நிறைய குழப்படிக்கு இடையில் பார்த்திங்கன்னா நேற்று பதினெட்டு பேர் இறந்துட்டாங்க. நேற்று நைட்டு சனிக்கிழமை, நேற்று நைட்டு, நேற்று பதினஞ்சாந்தேதி இரவு பதினெட்டு பேர் இறந்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அதாவது நம்ம சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட போகிறதுக்கு ஒரு பிளான் பண்ணி தான் போகணும் கண்டிப்பாக, சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு பிளான் பண்ணி போகணும். கூட்ட நெரிசலில் சிக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம வந்து மன அமைதிக்காக போகிறோம். கோயிலுக்கு போகிறது எதுக்காக போகிறோம்? மன அமைதிக்காக போகிறோம். அங்கே போய் இடிச்சிட்டு பிடிச்சிட்டு போனால் மன அமைதி எப்படி கிடைக்கும் நமக்கு? கூட்ட நெரிசல்னு தெரியுது, கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பேப்பரில், டிவிலலாம் எல்லா டிவிலையும் பார்க்குறோம். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசலில் போய் சிக்கிக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நீங்கள் எப்போது கடவுளை பார்க்க போகிறீங்கன்னு நினச்சி போ எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, கூட்டம் இல்லாத டைமில் போங்க. அதாவது இப்போ பார்த்திங்கன்னா நேற்று இற பதிமூணு பேரில் பார்த்திங்கன்னா மூணு குழந்தைங்க, சரிங்களா? அந்த மூணு குழந்தைங்களும் போயிட்டாங்க. பதினஞ்சு பேர் இன்னும் பெரியவங்களும் இறந்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ட்ரெயின்லலாம் பார்த்திங்கன்னா மேலே ஏறி போகிறாங்க. ட்ரெயினில் டாப்பில் மேலே ஏறி உட்காந்து போகிறாங்க. உயிருக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா? அப்படி நமக்கு கடவுள் ச கும்பிட கடவுளை போய் கும்பிட போகணுன்னு என்ன அவசரம் இருக்குது? பொறுமையாக போகலாமே. கொஞ்சம் அந்த திருவிழா முடிஞ்ச பிறகு கூட போகலாம். ஏன்னா அந்த மகாமகம் திருவிழாவில் வந்து முக் அதாவது முக் நதி, மூணு நதிகள் வந்து சந்திக்கக்கூடிய இடம். என்ன, கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணும் வந்து சந்திக்கிற இடத்துல போய் குளித்தா நல்லது அப்படிங்கிறாங்க. சரி, உங்களோட ஐதீகப்படி உங்கள் ஐதீகப்படி அது சரியாகவே இருக்கட்டும், நான் வந்து அதை ஏற்றுக்கிறேன். நான் வந்து அதெல்லாம் குறைலாம் சொல்லலை. பொறுமையாக போங்க. அது முடிஞ்ச பிறகு கூட போங்க. நதி நதி நதியாகவே தான் இருக்கும். நதி எங்கேயும் போகாது. நம்ம தான் போயிடுமே தவிர நதி எத்தனை ஆண்டுகளானாலும் நதி அங்கே தான் இருக்கும். நதி ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம தான் மாறிடுவோம். அந்த திருவிழா டைமில் போய் தான் நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்களாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கேட்குறவங்களும் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஃப்ரீயாக இருக்கும்போது, அது கூட்டம் இல்லாத டைமில் போங்க. அது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பிரச்சனை இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பாக்கெட்டு, அதாவது திருடர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நிறைய திருட்டு வேலைகள் நடக்குது. அதாவது கொஞ்சம் தூரம், ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு போகிறதுக்கு பைக்கில் கொண்டு விடுறாங்க, நானூறுரூபா ஐநூறுரூவா வாங்குறாங்க. ம் இதெல்லாம் தேவையா? இதில் வந்து இந்த செய்தியை வந்து வெளிநாட்டு மீடியாக்கள்லாம் வந்து அதை லைவாக போட்டுக்கிட்டு இருக்கான். அதாவது இந்த மாதிரி தவறுதல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உலகத்திலே இந்தியா, இந்துக்கள் வாழக்கூடிய நாடு வந்து இந்தியா தான். ஏன்னா அதிகமாக வந்து கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் தான் வெளிநாட்டில் வாழ்கிறாங்க.
நம்ம இந்து விஷயத்தை பற்றி நிறைய வெளிநாட்டு மீடியாக்கள்லாம் ரொம்ப தவறாக பேசுகிறான். அதாவது பாருங்கள், இதில் சுத்தம் இல்லை, இதில் சுத்தம் இல்லை, இந்த மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அங்கே போய் கூட்டத்தில் போய் சாவுறாங்க அப்படின்னு சொல்லி பல செய்திகளை பல வெளிநாட்டு மீடியாக்கள் வெளியிட்டுட்டு இருக்காங்க. அதனால் பொதுமக்களாகிய நாம் என்ன செய்யணும்னா, கூட்ட நெரிசலில் தயவு செய்து சிக்காதீங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது போங்க, சாமி கும்பிடுங்க, அமைதியாக போயிட்டு அமைதியாக வரணும். இதுதான் என்னோடய கருத்து. இதில் உங்களுக்கு தகவல் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் பிஜிலி.